வணக்கங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் என்னென்னா, முள்ளங்கி தக்காளி வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உள்ள முள்ளங்கி கட் பண்ணி லைட்டாக போட்டு பிசைஞ்சு வச்சுருக்குறேங்க. இதில் தண்ணி வருங்க, இதில் தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊற வச்சா தான் அதில் தண்ணி வரும். முள்ளங்கியில் தண்ணி வருங்க. அந்த தண்ணியை வந்து இப்படி வடிச்சிருங்க. ஒரு மூ ரெண்டு மூணு பழம் இந்த இந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். முள்ளங்கி சைஸ்லேயே அதை வெட்டி வச்சுருக்கிறேன். அடுத்து அதுக்கு தேவையானது வந்து கருவேப்பிலை பொடிங்க, இது பூண்டுங்க. பூண்டு இந்த பொடுசாக நறுக்கிக்கோங்க. அடுத்து பெப்பருங்க, கொத்தமல்லி தழைங்க செய்யலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. லைட் முள்ளங்கியை போட்டுக்கலாம். திருப்பி திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி திருப்பி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, வெந்துடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தாலே தெரியும். எடுத்துக்கலாம். இவ்வளோ வந்தால் போதுங்க. அது நல்லா ஃப்ரெஷ்ஷானது, சீக்கிரம் வெந்துடும். இல்லைங்க, இதை எடுத்துடலாம். ஃபேன் சூ சூடாகிடுச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சது போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாங்க. உங்களுக்கு உப்பு வேணுனாலும் இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. எங்களுக்கு வேண்டாங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை பொடிங்க, கருவேப்பிலை பொடி. ரேடிஸ் டொமேட்டோ பார்பிக்ஸ் ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன இன்றைக்கான டிப்ஸு சொல்கிறேங்க. மருகு மருகாக இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கருப்பாக மூஞ்சியில் வரும், கழுத்தில் வரும் பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் நம்ம கிராம்பு வீட்டில் வீட்டிலையே இருக்கிற பொருளுங்க. கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராம்பை நல்லா உரசி டெய்லி அதை வச்சுட்டு வாங்குங்க. அமுங்குங்க, நல்லா அமுங்கி போகும். சரிங்களா? அதை அதை செய்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். tamil creekங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைவரும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.